நம்ம இந்தியா கூட நல்ல நட்புறவோடவும் வளர்ச்சி பாதையையும் நோக்கி போயிட்டு இருந்துச்சு அண்டை நாடான பங்களாதேஷ். அங்க திடீர்னு இந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து பயங்கரமா போராட்டம் பண்ணி அப்போ ஆட்சியில இருந்த அதிபரா இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் நம்ம நாட்டுல வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி முகமது யூனுஸ் அப்படிங்கிற இந்த நபர் தான் இடைக்கால தலைவரா பதவியேற்றாரு. இவர் வந்ததுல இருந்தே நம்ம நாட்டோட எல்லை பகுதியில பதற்றம் உருவாயிட்டே இருக்கு. சீனா, பாகிஸ்தான், துருக்கி கூட ரொம்ப நெருக்கமா வேற இருக்காரு. நம்ம நாட்டுக்கு எதிரா மத அடிப்படைவாதிகளை சிறையில இருந்தெல்லாம் கூட இவர் விடுவிச்சிருக்கிறாரு. நம்ம நாட்டோட வடகிழக்கு மாநிலங்களை பிரிக்கும் ஒரு வகையில தான் சர்ச்சைக்குரிய வகையில அப்பப்ப இவர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டே இருக்கிறாரு. நம்ம நாட்டோட வடகிழக்கு மாநிலங்களை மேற்கு வங்கம் வழியா இருக்கக்கூடிய சிக்கன் நெக் அப்படிங்கிற அந்த பகுதி சிலிகுடி காரிடார் வழியா இணைக்குது. இந்த கோழிகழுத்து பகுதியை வங்கதேசத்தை ஒட்டி போகுது. இதனால இந்த பகுதியை குறி வச்சு இந்த முகமது யூனுஸ் அடிக்கடி பேசிட்டே இருக்கிறாரு. இப்படிலாம் இந்த நபர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே இருக்கிறதால பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருந்த பல லட்சம் கோடி மதிப்பிலான வணிக ஒப்பந்தங்கள்லாம் கூட அப்படி அப்படியே ரத்தாயிக்கிட்டே வருது. சமீபத்துல கூட இந்த நபர் சும்மா இருக்க முடியாம சீனாக்கு ஓடி போய் வங்காள விரிகுடாவினுடைய ஒரு பாதுகாவலன் எங்க வங்கதேசம்தான், இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள்லாம் நிலப்பரப்பால சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. இது எதுக்கு இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டி தான் வங்கதேசம் இருக்கு, இந்த பகுதியில நீங்க வந்து முதலீடு செய்யுங்க, அப்படி பண்ணீங்கன்னா இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களை பூரா நீங்க ஆதிக்கம் செலுத்தலாம் அப்படிங்கிறத தான் இவர் வந்து இன்டைரக்டா சொல்லியிருக்கிறாரு. சிலிகுடார் காரிடார்ல இருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவுல தான் வங்கதேசத்தினுடைய லால் மோனிஹாட் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. இங்க ரெண்டாம் உலக போர் நடந்தப்ப அங்க விமானத்தளம் இருந்ததா சொல்லப்படுது. இப்ப இத புனரமைக்கிற திட்டத்துல கூட இந்த நபர் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. வேலை இந்த நபர் சொல்றதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த பகுதியில ஒரு சிறு அச்சுறுத்தல் இருக்கு. இந்த நபருக்கு இந்தியாவினுடைய அஸ்ஸாம் முதல்வரான ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்களால சரியான பதிலடி கொடுத்திருக்கு நம்ம இந்தியா. அதாவது இந்தியாவை தொடர்ந்து அச்சு அச்சுறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய யூனுஸ், நீங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறணும். உங்க வங்கதேசத்துக்கு ரெண்டு சிக்கன் நெக் பகுதி இருக்கு. ஒண்ணு எண்பது கிலோமீட்டர் வடக்கு வங்கதேச வழித்தடம். இந்த பகுதியில இந்தியா சார்பா இடையூறை ஏற்படுத்தணும் அப்படின்னா அது முழு ரங்பூர் பிரிவையும் வங்கதேசத்தினுடைய பிற பகுதிகளிலிருந்து அப்படியே பிரிச்சு விட்டுரும். இன்னொன்னு, தெற்கு திரிபுரால இருந்து வங்காள விரிகுடா வரையில இருக்கக்கூடிய இருபத்தெட்டு கிலோமீட்டர் சிட்டகாங் வழித்தடம். இந்திய சிக்கன் நெக்கை விட ரொம்ப சின்ன பாதை அது. இது வங்கதேசத்தை பொருளாதார தலைநகருக்கும் அரசியல் தலைநகருக்கும் இடையில ஒரு இணைப்பு. இதுல இந்தியா இடையூறை ஏற்படுத்தணும் அப்படின்னா வங்கதேசத்தை கடுமையா பாதிக்கும். எங்களுக்கு இருக்கிற சிலிகுரி போலதான் உங்களுக்கும் ரெண்டு குறுகிய வழித்தடம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்கிறாங்க.
இந்தியாவோட ஒரு கண்ணை நீங்க தாக்கணும்னு நினைக்கும் போதே உங்க ரெண்டு கண்ணையும் தாக்கி குருடாக்கி விட்டுருவோம் அப்படிங்கிறது தான் இந்தியா தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட மறைமுக பதில். இதுக்கிடையில தான் வங்கதேசத்தோட முன்னாள் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் ஒரு ஆடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க இந்த முகமது யூனுஸ் அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. வங்கதேசத்துல இருந்த தீவிரவாத குழுக்களோட உதவியோட தான் இந்த நபர் அரசினுடைய முழு கட்டுப்பாட்டையும் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா சாடி இருக்கிறாங்க. அமெரிக்கா வங்கதேசத்தோட சென்ட் மார்டின் தீவை கேட்டதாவும் அதை கொடுக்க மறுத்ததாலதான் அவங்க அப்பாவான முஜிபுர் ரஹ்மான் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னும், வங்கதேசத்தை தனி நாடா அறிவிக்கிறதுக்காக முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் வங்கதேச மக்களும் கடுமையா போராடிதான் அந்த நாடு சுதந்திரம் பெற்றுச்சு அப்படின்னும், அந்த நாட்டோட ஒரு அங்குலத்தை கூட கொடுக்க கூடாது அப்படின்னு நாங்க ரொம்ப உறுதியா இருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. வங்கதேசத்தோட அரசியலமைப்பை பெறுவதற்காக நாங்க நீண்ட போராட்டம் மற்றும் தியாகங்களை செய்ய வேண்டியிருந்துச்சு. ஆனா குறுக்கு வழியில சட்டவிரோதமா ஆட்சிக்கு வந்த இந்த நபர் நாடாளுமன்றமே இல்லாம எப்படி சட்டத்தை மாற்ற முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. மேலும் வங்கதேசத்துக்கு தலைமை ஆலோசகர்ன்ற பதவி தேவையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவாமி லீக் கட்சியை தடை செய்யறதுக்கான உரிமை கூட அந்த நபருக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொல்றது சரிதாங்கிற மாதிரிதான் இருக்கு முகமது யூனுஸோட செயல்பாடுகளும். ஏன்னா அவரு தலைமை ஆலோசகருக்குரிய வேலையை செய்யவே இல்லை. தலைமை ஆலோசகர்னா என்ன? மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை வகுக்கிறது, நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான கொள்கைகளை உருவாக்குறது, இது எல்லாத்தையும் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்த ஒரு அரசுகிட்ட தெரியப்படுத்தி நடைமுறை செய்வதற்கு உதவிகளை செய்யணும். ஆனா இவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ வங்கதேசத்தினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் போலதான் இவர் இப்ப செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. அங்க இன்னும் தேர்தலை கூட இவர் முன்னெடுக்கலைங்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் இந்த நபரால வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.